This video sponsored by School of Business Organisation S B O. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி டென் மினிட்ஸ் இருந்தால் போதும், முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீணாக போன எல்இடி பல்பை இப்போ யூஸ்ஃபுல்லான ஒரு எல்இடியை பல்பை மாற்ற போகிறோம். எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்படி டாப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கங்க. அதில் ஒரு சிக்ஸ் மார்க் பண்ணிக்கிச்சுங்க ஈவனாக. அந்த இடத்துல ஹோல்ஸ் போடணும். ஹோல்ஸ் போட்ட பிறகு வெளியே இருக்கிறத க்ளீன் பண்ணணும் ஈவனாக. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பிசரில் எடுத்துடணும். பாருங்கள், இப்போ ஒரு பெயிண்டிங் பண்ணிட்டு போகிறோம். எம்எல் சீட்டை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பெயிண்டிங் உங்களுக்கு பிடிச்ச கலர் கொடுத்துக்குங்க. நான் எனக்கு பிடிச்ச கலர் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ வாங்கி ஸ்ப்ரே பண்ணி கலர் மாற்றிக்கிங்க. இப்போது பிவிசி சீட் கீழே அந்த அளவுக்கு கட் பண்ணுறோம். இப்போ ரவுண்டாக கட் பண்ணிக்கிறோம் பிவிசி சீட்டை.
இப்போது அதை வச்சு ஃபிட் பண்ணிக்கிறோம். எல்இடி சென்டராக வச்சு ஃபிட் பண்ணிவிட்டு ஒயர் கனெக்ஷன் கொடுத்துக்கிறோம். பிவிசி சீட்டில் பாருங்கள், நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது க்ளோஸ் பண்ணிக்கிறோம். என் ஃபெவிஸ்டிக் வச்சு ஃபெவிக்விக் வச்சு ஒட்டி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ டபுள் டேப் டேப்பை ஒரு சைடு ஒட்டியாச்சு, இன்னொரு சைடு செவத்தில் ஒட்டிக்கிறோம். இப்போ செக் பண்ணுறோம் எரியுது அப்படின்னு. சூப்பராக எரியுது பாருங்கள். இப்போது ஒயரில் கனெக்ஷன் கொடுத்து யூஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான எல்இடி லைட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? உங்களுக்கு தேவையான கலர் கொடுத்து மாற்றிக்கிங்க. இதில் எல்இடி பல்ப் உள்ளே வைக்கிறதுலேயே வந்து கலர் மாறுறதுக்கும் எல்இடி இருக்குது. அதனால நீங்கள் வாங்கி ரிமோட்டில் மாற்றிக்கலாம், உங்கள் வீட்டை அழகுபடுத்திக்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.